கும்பகோணத்தில் இந்து சமய அறநிலைத்துறை திருக்கோவில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு பொது மருத்துவம் மற்றும் மகளிருக்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமை சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். கும்பகோணத்தில் பாமா சுப்பிரமணியன் நினைவு மருத்துவமனை, டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இந்து சமய அறநிலைத்துறை மயிலாடுதுறை இணை ஆணையர் மண்டலம் உதவி ஆணையர் பிரிவில் உள்ள திருக்கோவிலில் பணியாற்றும் பணியாளர்கள் பொது மற்றும் மகளிர்களுக்கான இலவச பொது மருத்துவ முகாம் ராயா அனுகிரகா மகாலில் நடைபெற்றது. இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், ஒன்றிய செயலாளர் சுதாகர், ரிப்ளைப்பன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மோகன், கும்பேஸ்வரன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் பாலசுப்ரமணியன், இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் சிவகுமார், துணை ஆணையர் உமாதேவி, உதவியாளர் சாந்தா, செயல் அலுவலர்கள் கிருஷ்ணகுமார், சிவசங்கரி, சுந்தர்ராஜன், ரஞ்சிதா, ஐயப்பன், பிரபாகர், காளிராஜ் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் திருக்கோவில் பணியாளர்களுக்கு இரத்த அழுத்தம், இசிஜி, தைராய்டு, சர்க்கரை நோய், கண் பரிசோதனை, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பை பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகளுக்கு தீர்வு காணப்பட்டது. தொடர்ந்து இலவச மருந்து மாத்திரைகளும் வழங்கப்பட்டன. இந்த முகாமில் ஐநூற்றி ஐம்பது பயனாளிகள் கலந்து கொண்டனர்.